தரங்கம்பாடியில் நடைபெற்ற ஆரி ஒர்க் உலக சாதனை நிகழ்ச்சியை நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு உலக சாதனையாக பதிவு செய்தது மேக்கப் மெகந்தி டிராயிங் உள்ளிட்ட போட்டிகளும் பெண்களின் ரேம்ப்வாக் நிகழ்ச்சியும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பை வலியுறுத்தி நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு மற்றும் இந்திய ஆரி தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் ஆரி ஒர்க் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது மாவட்ட செயலாளர் ராதா இணை செயலாளர் சசி ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை காரைக்கால் நாகை திருவாரூர் தஞ்சாவூர் உள்ளிட்ட பல்வேறு ஒன்பது வயதிலிருந்து செய்யும் பெண்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த நிகழ்ச்சியில் நாட்டின் பெருமை என்ற வாசகத்தோடு கைகளில் உலகத்தை தாங்கி பிடிக்கும் வகையிலான லோகோவை ஒன்னேகால் மணி நேரத்தில் ஆரி ஒர்க் செய்தனர் இந்திய ஆரி தொழிலாளர்கள் சங்கத்தின் தேசிய தலைவர் அரவிந்த் லட்சுமி நாராயணன் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியை நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு உலக சாதனையாக பதிவு செய்தது நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு நடுவர் டாக்டர் லாவண்யா ஜெயகர் தமிழ்நாடு ஆரி ஒர்க்கர் பெடரேஷன் தலைவர் ராஜ ராஜேஸ்வரி பொருளாளர் ராஜலக்ஷ்மி பொதுச் செயலாளர் பரமேஸ்வரி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர் மேலும் இந்த நிகழ்ச்சியில் கை மேக்கப் மெகந்தி டிராயிங் உள்ளிட்ட போட்டிகளும் பெண்களின் ராம்பாக் நிகழ்ச்சியில் பியூட்டிஷியன் தாங்கள் அழகுபடுத்திய பெண்களுடன் ராம்பாக் சென்றது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது என் பேர் ராதா நான் தமிழ்நாடு ஆரி ஒர்க்கர் பெடரேஷனோட மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியா இருக்கேன் ஸோ அதோட நேஷனல் பிரசிடண்ட் வந்து டாக்டர் அரவிந்த் லட்சுமி நாராயணன் ஸோ நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஜட்ஜஸ் வந்து லாமணியா மேம் வந்திருக்காங்க அண்ட் தமிழ்நாடு ஆரி ஒர்க்கர் பெடரேஷனோட மேம் இவங்க நெக்ஸ்ட் வந்து ட்ரெஸ்ஸர் வந்து ராஜலட்சுமி மேம் பரமேஸ்வரி மேம் ஜெனரல் இவங்க எல்லாருமே கண்டக்ட் பண்ணி தான் நாங்கள் இந்த இது சேவ் த கேர்ள் சைல்ட் ப்ரோக்ராம் வந்து அவேர்னஸ் பண்ணியிருக்கோம் நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டும் தமிழ்நாடு ஆரி ஒர்க்கர் பெடரேஷனும் சேர்ந்து இந்த நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் நாங்க வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம் முன்னூறுக்கு மேல எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க சார் நாங்கள் ஒர்க்ல வந்து இப்போ கேர்ள் கேள்ஸ் சைல்டோட அவர்னஸ் எப்படின்னா இப்போ அந்த பெண் குழந்தைகள் பாதுகாப்புக்காக நாங்கள் வந்து ஒரு அவேர்னஸ் பண்ணியிருக்கோம் அதில் வந்து ஆரியில வந்து ஒன்னே ஒன்னே கால் மணி நேரத்தில் நாங்கள் வந்து ஒரு லோகோ ரெடி பண்ணி அதில் வந்து யாரும் சீக்கிரம் முடிச்சாங்களோ அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரைஸ் சொல்லியிருக்கோம் சார் அதே மாதிரி எல்லா கண்டட்டியுமே மெஹந்தி பிரைடல் மேக்கப் எல்லாத்துலையுமே வந்து நாங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க டிராயிங் சின்ன குழந்தைங்களும் கூட மூணு வயசுலேருந்து பதினாறு வயசு வரைக்கும் குழந்தைங்க கூட எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த அந்த விழிப்புணர்வுக்காக அந்த டிராயிங் பண்ணியிருக்காங்க சார் இ பிரைஸ்ல அப்போ நீங்க ஃபைனல் பண்ணுங்களா அப்படி ஆமா சார் பிரைஸ்லாம் வந்து கொடுத்துறோம் இப்ப